அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் தஸ்தகீர் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ நம்ம ஒவ்வொரு தடவையும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, அப்படித்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டுமா? அல்லது நம்ம நேரடியாக நம்ம என்ன செஞ்சிடலாம், பிரார்த்தனை செஞ்சிடலாமா? அல்ல சலவாத்து அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு தான் பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் அது எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. பிரார்த்தனையுடைய ஒழுங்குகள் என்ன அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்க, கேட்டிருக்கிறாங்க. இந்த எந்த ஒரு துவா செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லிவிட்டு தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாங்களா இல்லையா? அவங்க வந்து இந்த அபுதாவுது திருமதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை தவறாக விளங்கி கொண்டு என்ன செய்கிறாங்க, எந்த ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் அந்த அபுதாவுது திருமதியில் வரக்கூடிய செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, தொழுகையில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அத்தகையாத்து இருக்கிற இருப்பில் வந்து ஒரு ஆள் வந்து என்ன செய்கிறாரு, அந்த அத்தகையாத்து ஓதாமையும் சலவாத்து ஓதாமையும் அவர் துவா செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறைவனை மாண்பும் வலிமை மிக்க இறைவனை புகழ்ந்து விட்டு உங்கள் நபியின் மீது சலவாத்து சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு விரும்பியதை கேளுங்கள் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸை தான் என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு சலவாத்து சொல்லிட்டு என்ன செய்யணும், நீங்கள் செய்யணும், துவா செய்யணும் அப்படின்னு கொண்டு வராங்க. இது தொழுகையில் உள்ளது. தொழுகையில் குறிப்பாக அத்தஹியாத்தில் உள்ள செய்தி, அது அதுக்கு மட்டும் உள்ளது. ஆனால் நம்ம வந்து தனியாக செய்யும்போது அல்லாஹ்வை அவன் அவனுக்கு எப்படி கண்ணியப்படுத்தணுமோ அப்படி கண்ணியப்படுத்தி விட்டு நம்ம துவா செய்தோமே ஆனால் அப்படி செய்வதற்கு தடை இல்லை. ஆனால் இந்த ஹதீஸ் அதுக்கு ஆதாரமாக கொண்டு வர முடியாது. இது வந்து தொழுகையில் உள்ள உள்ளது என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, பிரார்த்தனையுடைய ஒழுங்குகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல வந்து பிரார்த்தனை என்பது இறைவனிடத்துல தான் கேட்க வேண்டும். அதான் முதல் ஒழுங்கு. நம்ம எந்த துவா செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். எப்படி கேட்கணும்டா, அடக்க ஒடுக்கமாக, பணிவாக, ரகசியமாக கேட்கணும். அது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் உதுவு ரப்பக்கும், உங்கள் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள், தலர்ரு அவ்வ ஹுஃபியா, நீங்கள் பணிவாகவும் ரகசியமாகவும் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்கள்னு அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து வந்து நம்ம கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை வந்து என்ன செய்யணும்னா, அது வந்து அடுத்தவர்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில், அடுத்தவர்களுக்கு கேடு நினைக்காத வகையில் நம்மளுடைய பிரார்த்தனை இருக்கணும். ரெண்டாவது, நம்ம உணவு, உடை, ஆடை இதுகள்லாம் வந்து ஹலாலான முறையில் இருக்கணும். அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், வலியுறுத்தி கேட்கணும். அதே மாதிரி நம்ம அவசரப்பட்டு விடக்கூடாது. இது கேட்டு கிடைக்கலையே என்று அவசரப்படாத வரையிலையும் அது உங்களுடைய பிரார்த்தனை வீண் போகாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதனால் என்ன செய்யக்கூடாது, கேட்டு கிடைக்கலையே என்று நிராசை விரக்தி அடைந்திடக்கூடாது. அதையும் நம்ம என்ன செய்யணும், பிரார்த்தனையில அந்த ஒழுங்காக கடைபிடிக்கணும், வலியுறுத்தி கேட்கணும். நம்ம இறைவனிடத்துல கேட்குறோம், நம்ம படைத்தவன்ட்ட கேட்குறோம், எல்லா சக்தியும் உள்ளவன்ட்ட கேட்குறோம், எல்லா கஜானாவும் மொத்தமாக வச்சிருக்கக்கூடிய அவன்கிட்ட கேட்குறோம்னு கேட்கணும். அதே மாதிரி எம்பூட்டு வேண்டாலும் என்ன செய்யலாம், கேட்கலாம். இந்த இதுதான் கேட்கணும். நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய நிலைமை, நம்மளுடைய சக்தி, அதை பார்க்கவே கூடாது. இப்போ ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவோ ஒரு லட்ச ரூபா கோடி ரூபா அளவுக்கு என்ன செய்யலாம், கேட்கலாம். அந்த மாதிரி என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்தில் வந்து தாராளமாக எம்புட்டு வேண்டாலும் கேட்கலாம். அது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும். அதே மாதிரி கையேந்தி என்ன செய்யணும், பிரார்த்தனை கேட்கணும். கையேந்தி பிரார்த்தனை கேட்கக்கூடிய அவருடைய அதை வெறுங்கையோடு அல்லாஹ் அனுப்ப மாட்டான்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. யார் கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருடைய கையை வெறுங்கையோடு என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் அனுப்ப மாட்டான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சில நேரங்களில் நம்ம பிரார்த்தித்து கிடைக்கவில்லை என்றால் அதில் ஹைர் இருக்குது, அல்ல அது எதுக்கோ ஒன்று நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்தில் இருந்தோ அல்லது மறுமையினுடைய நன்மையாகவோ அல்ல அதை மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வலியுறுத்தி இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். ரகசியமாகவும் பணிவாகவும் கேட்கறது முக்கியமான ஒரு கான்செப்ட். அதே மாதிரி நம்ம எஜமான இடத்துல கேட்கக்கூடிய நேரத்தில் நம்ம எவ்வளோ வேண்டாலும் கேட்கலாம், எப்படி வேண்டாலும் கேட்கலாம், அவசரப்பட்டு விடக்கூடாது, நிதானமாக அப்படி கேட்க வேண்டும். அதே மாதிரி மரணத்தை என்ன செய்யக்கூடாது, வேண்டக்கூடாது. எல்லாம் என்ன சாவடிச்சிரு, எனக்கு மரணத்தை தந்துரு அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. அந்த சலவாத்தும் அல்லாஹ்வை புகழ்றதையும் பொறுத்தளவுக்கு அது அத்தகையாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது. அதே மாதிரி துன்பத்தில் வந்து துன்பமான ஒரு நேரத்தில் வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரார்த்தனையை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன் மினல் ஆலிமீன் அந்த துவாவை ஓதி கேட்பார்களே ஆனால் அவர்களை துன்பத்தை எல்லாம் என்ன செய்வான், விலக்கி விடுவான் அப்படின்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனையை அப்பப்போ இடையில கேட்டுக்கிட்டு நமக்கு தேவையானதையும் நம்ம என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். வலி வலியுறுத்தி இறைவனிடத்தில் கேளுங்க. அதே மாதிரி என்ன செய்யுங்க, அவசரப்படக்கூடாது, நிதானமாக கேளுங்க. என்ன வேணுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நல்ல விஷயங்கள்ல என்ன வேண்டுமானாலும் கேளுங்க. உறவுகளை பகைத்து கொள்ளக்கூடிய விஷயத்தை என்ன செய்யாதீங்க, பிரார்த்தனை செய்யாதீங்க. இதுதான் முக்கியமான சில ஒழுங்குகள். இது விரிவாக பேச வேண்டிய ஒரு தலைப்பு. ஷார்ட்டாக உங்களுக்கு நீங்கள் கேட்டதுக்கு உண்டான பதில் இதில் இருக்குது, போதும்.